வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பாமரனின் பார்வையில் பகவத்கீதை முதல் அத்தியாயத்தில் இன்று முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதாவது பதங்கள். தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்திலே போர் புரிய விருப்பம் கொண்டு பாண்டவர்களும் கௌரவர்களும் கூடியிருக்கின்றனர். இரண்டு சேனைகளுக்கும் இடையே தனது சிறப்புமிக்க ரதத்தை பகவான் கிருஷ்ணர் நிறுத்தியிருக்கின்றார். சுத்தி நிற்கக்கூடிய அத்தனை நபர்களையும் அர்ஜுனன் பார்க்கின்றான். மனம் சஞ்சலமடைந்து பகவானோடு பேசுகின்றான். அதன் தொடர்ச்சி மீண்டும் இன்று தொடர்கிறது. இந்த முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு இந்த பதத்துல என்ன சொல்றான்? ஜனார்த்தனரே, பேராசையால் இதயத்தை இழந்த இம்மனிதர்கள் நண்பர்களுக்கு துரோகம் செய்வதையும் குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறியவில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்பாவ செயல்களில் ஈடுபட வேண்டும்? அதாவது போட்டியாளர்கள், அதாவது எதிர்த்தரப்பினர் சூதாட்டத்திற்கு வா சூதாடுவோம் அப்படின்னாலும் சரி, போர் புரியலாம் வா அப்படின்னு சொல்லி அழைத்தாலும் சரி, சத்திரியன் மறுக்கவே கூடாது. இல்லை இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா சத்திரியனுடைய நியதியே தனக்கு எதிரியாக நிற்கின்ற போட்டியாளர்கள் எதை விரும்புகின்றார்களோ அதை செய்வதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நியதிப்படி துரியோதனனுடைய கும்பல் சவால் விடுது. அர்ஜுன இந்த போரை மறுக்கக்கூடாது. ஏன்னா வா ஒன்னால் ஆனதை பார் அப்படின்னு துரியோதனை போர் கழிச்சிட்டான். போர் மட்டும்தான் இதுக்கு தீர்வு, எந்த சமரசத்துக்கும் இடமில்லை அப்படின்னுட்டான். ஒரு சத்திரியனாக அதனை மறுக்கக்கூடாது அர்ஜுனன். இருந்தும் இதனை ஏன் பேசுகின்றார்? இந்த போரின் விளைவு என்ன அப்படிங்கிறத எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களால கணிக்க முடியல. ஆனா அர்ஜுனன் கணிச்சிட்டான். இந்த தீய விளைவுகள், அதாவது அனைவரும் மாண்டுவிடக்கூடிய நிகழ்வு, இதை அவங்க தெரிஞ்சுக்கலை. ஆனா அர்ஜுனன் தெரிந்து கொண்டதனால் இந்த போரை விரும்பலை. பயத்தின் அடிப்படையில் இல்லை, விளைவு இதுதான் அப்படின்னு தெரிஞ்சதன் காரணமாக அர்ஜுனன் போர் செய்வதற்கு விருப்பமில்லை அப்படின்னு பகவான்கிட்ட சொல்றான். அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தியும் அவன் சுட்டி காட்டுறான். அது என்ன அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்விலையும் நன்மை மட்டுமே இருக்கும் பட்சத்தில் ஒருவனை நாம் கட்டுப்படுத்த முடியும். விளைவு தீயதாக இருந்தால் யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. இங்க தீயதுதான் விளையுது அப்படிங்கறத நல்லா உணர்ந்தான் அர்ஜுனன். அதனால எல்லாத்தையும் சிந்திச்சு பார்த்து இந்த போர் வேண்டாம், எனக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றான். பகவானுடைய நாமங்கள்ல இந்த பதத்துல ஜனார்த்தனரே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கான். இதை பத்தி அடுத்தடுத்து பார்ப்போம். முப்பத்தி ஒன்பதாவது பதம், அதுல என்ன சொல்ல வரான்? தொடர்ந்து பகவான்கிட்ட பேசிட்டு வரக்கூடிய நிலையில என்ன சொல்றான்? குலம் அழிவடைந்தால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீதம் இருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். இந்த குலம் சுத்தமா அழிஞ்சு போச்சுன்னா மிச்சம் மீதி இருக்கிறவனுடைய செயல்பாடும் அதர்மத்தை நோக்கி இருக்கும் அப்படின்னு அவன் அச்சப்படுறான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வர்ணாசிரம முறை. அந்த வர்ணாசிரம வழிமுறையிலே குடும்ப அங்கத்தினர்கள் தான் முறையா பிள்ளைகளை வளர்த்து ஆன்மீக தகுதிகளை பெறுவதற்காக பல்வேறு விதமான அறப்பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை செயல்படக்கூடிய இது போன்ற தூய்மைப்படுத்தும் சடங்குகளுக்கு பெற்றோரே பெரியோரே பொறுப்பு. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை இருக்கக்கூடிய அற வழி சார்ந்த அனைத்து விதமான சடங்குகளுக்கும் குடும்பத்தின் மூத்தோரும் முன்னோரும் மட்டுமே காரணமாக இருப்பார்கள், குறிப்பாக பெற்றோர்கள். இந்த நிலையில இந்த போரில் இந்த மூத்தோர்கள் மரணமடைந்தால் இது போன்ற தூய்மைப்படுத்தக்கூடிய பயன்பாடுகள் குடும்பத்தை சின்னாபின்னப்படுத்திவிடும் அப்படின்னு அர்ஜுனன் அஞ்சுகிறான். அது மட்டுமா, எஞ்சி இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் அக்கிரமான அதர்மமான செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்களுடைய வாய்ப்பை இழந்து விடுவார்கள் அப்படின்னு வருந்துறான். எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் குலத்தின் முதியோர்களை அழித்தல் கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கா. ஏன்னா பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் முன்னோர்கள், நம் குல முன்னோடிகள். அவர்கள் மூலமாகத்தான் அறம் சார்ந்த பழக்க வழக்கங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை நமக்கு சாத்தியமாகும். வழிகாட்டுதலுக்குரிய நபர்களையே நாம் கொன்றுவிட்டால் மிஞ்சுவது அதர்மம் மட்டுமே. சரிதானா? இந்த நோக்கத்திலே தன்னுடைய கருத்தை வெளியிடக்கூடிய நிலையில் அர்ஜுனன் இருக்கின்றார். அடுத்து என்ன நடக்குது அடுத்த காணொலியில பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சகபயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.